ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். இது ஏழாவது பாசுரம். காலமயக்கு என்கிற செய்யுள் துறையில் அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். காலத்தை வேறு காலமாக நினைப்பது வேற ஒன்றும் இல்லை. பாசுரம் படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு சார். ஞாலம் பனிப்ப செரித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீல வல்லேறு பொறா நின்ற வானம் இது திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு தன்பூம் காலங்கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே. இந்த முதல் முதல்ல ஒரு பேக்ரவுண்டு தேவை. தலைவன் தலைவை விட்டு பிரிந்து செல்கிறான். சொல்கிறான், நான் மழை காலத்தில் கார்காலத்தில் திரும்பி வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். தலைவி பார்க்குறா, மழை காலம் மாதிரி இருக்குது, மழை பெய்யறது. தோழி வந்து சொல்கிறா, கண்ணே நீ வருத்தப்பட தேவையில்லை, இன்னும் கார்காலம் வரவில்லை. இரண்டு நீல ஏறுகள் எருதுகள் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றன. அவள் உடம்புலேருந்து வந்த வியர்வை சிறுநீர் இதெல்லாம் மழை போல தோன்றுகிறது உனக்கு. கார்காலம் வரும், உன்னுடைய தலைவனும் வருவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த பாசுரத்தை. இங்கே முதல்ல இப்படி புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பெருமாளை கூப்பிடுறார். திருமால் பெருமாளை கூப்பிடல, பெருமாள் பேரை எடுக்கிறார். திருமால் கோலம் சுமந்து அப்படின்னு ஆகாசம் எப்படி இருக்கும்? திருமாலுடைய கோலம் நீல கலரில் இருக்கும் மழை வர்றதுனால. அதனால் திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு, பிரிந்தவர்களுடைய வருத்தங்களை எல்லாம் கூறும்படியாக இடி இடித்து தன்பூங்காலங்களோ அறியேன், தன்பூங்காலங்களோ குளிர்ச்சியான அந்த கார்காலமோ தெரியவில்லையே எனக்கு, வினையாட்டியேன் அறியேன் வினையுடைய நான் நான் பண்ண காண்கின்றவே, நாம் பார்க்குறதெல்லாம் வச்சுன்னு பார்த்தா காண்கின்றவ காண்கின்றவே அப்படின்னா நான் என்னுடைய கண்ணில் படுகின்றதையெல்லாம் வைத்து பார்த்தால் இது திருமால் கோலங்கோ சுமந்து பிரிந்தார் கொடுமை கூறும் தன்பூம் காலங்கொலோ காலங்கொலோ வினையாட்டியேன் அறியேன். இது தலைவியினுடைய கூற்று. பெருமாள் இதில் பெருமாளை சேர்த்துன்னு இருக்கார். ஆனால் பாசுரத்தில் பெருமாளை பற்றி இந்த வார்த்தை தான். எப்போ தோடி விழாம ஞாலம் பனிப்ப இந்த உலக இந்த பூமியெல்லாம் நனையும்படியாக செரித்து நன்னீரிட்டு, செரித்துனா தண்ணீரை தெளித்து, கால் சிதைந்து, ரெண்டு எருதுகள் சண்டை போடுறது பொண்டை போடுறது காலை உதச்சிக்கும் இல்லையா பின்பக்கமாக, இந்த கால் சேன் சிதைந்து வல் நீல வல்லேறு பொறா நின்ற வானம் இது. ரெண்டு பெரிய நீல கலர்னா கரு கருத்தாங்க கூட புரிஞ்சுக்கலாம். இரண்டு எருதுகள் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டு கொண்டிருக்கின்ற ஆகாசம் இது. இது கார்காலம் இல்லை, அதனால் வருத்தப்படாதே, கார்காலம் வரும், உன் தலைவனும் வருவான் என்று தோழியை சமாதானப்படுத்துகிறாள். இதுக்கே காலமயக்கு என தலைவி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாள் காலத்தை, அதனால் இது காலமயக்கு. இதில் ஒரு பிரச்சனை வரலாம் நமக்கு. இது என்ன இது, இந்த உண்மையாகவே மழை காலம்தான், ஆனால் தோழி த தலைவியை சமாதானப்படுத்துவதற்காக பொய் சொல்லுகிறாள் போல் இருக்கிறதேன்னு நமக்கு தோணலாம். அம்மா பொய்யும் சொல்லாதான், அந்த பொய்மையும் வாய்மை உடைத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். எப்போ அது ஒரு ஒரு துக்கத்தை தீர்க்கும் என்றால் பொய்மையும் வாய்மை உடைத்து, அதனால் இதுவும் தப்பான காரியம் இல்லை அப்படின்னு நம்ம புரிவாக அர்த்தம் பண்ணியிருக்கான். உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஞாலம் பனிப்ப செரித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு பொறா நின்ற வானம் இது. திருமால் கோலம் சுமந்து, திருமால் மாதிரியாக இருக்க மேகங்கள், திருமால் மேகம் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு, பிரிந்தவர்களுடைய துக்கத்தை சொல்லுகிற மாதிரி இடி இடித்து தன்பூம் தன்ன குளிர்ச்சியான பூங்காலங்களோ மழைக்காலமோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே. சமாதானம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.